ஒரு வழியாக தலைவரோட ரசிகர்கள் கேட்டு கேட்டு இப்போது சன்பிக்சர்ஸ் நிறுவனம் கூலி படத்தோட சில ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸை பகிர்ந்திருக்காங்க. இது எல்லாமே சும்மா செம்ம மாசாக இருக்குது. அதுலேயும் தலைவரும் லோகேஷும் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் வந்து பட்டையை கலப்புது. லோகேஷ் வந்து கூலி டீம் கூட இருக்கிற நிறைய புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம நாகார்ஜுனா கூட லோகேஷ் இருக்கார். நாகார்ஜுனாவும் செம்ம ஸ்டைலிஷாக தான் இருக்கார். அப்புறம் உபேந்திரா கூட ஒர்க்கிங் ஸ்டில் வெளியாக இருக்குது. சத்யராஜ் அவர்களுடன் லோகேஷ் இருக்கும் புகைப்படமும் வெளியாகிருக்கு. சௌபின் சாகிர் அவர்களுடன் லோகேஷ் ஒர்க் பண்ணும் புகைப்படமும் வெளியாகிருக்கு. அப்புறம் நம்ம ஸ்ருதிஹாசன் இருக்காங்கள்ல, அவங்களும் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க கூடயும் லோகேஷ் ஒர்க் பண்ணும் புகைப்படமும் வெளியிட்டிருக்காங்க. மொத்தத்தில் தலைவரோட ரசிகர்களுக்கு எப்படியோ கூலி படத்துலேருந்து ஏதாவது ஒரு வீடியோ வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் இந்த ஸ்டில்ஸையாவது வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயந்தான். அதுலேயும் தலைவர் வந்து செம்ம மாசாக இருக்கார். தலைவர்னாலே மாஸ் தான், அதை சொல்லவே தேவையில்ல. இருந்தாலும் அப்படி ஆட்காட்டி விரலை காட்டி அவர் பண்ணுற ஒரு விஷயம் இதை வந்து படத்தில் பார்க்கும்போது செமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு காட்சி ஏதோ ஒரு டிஸ்கஸில் இருக்காங்க. எல்லா ஸ்டில்ஸுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கூலி திரைப்படம் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. தலைவரோட ரசிகர்கள் சார்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.